காமராஜருடன் இணைந்து பணியாற்றிய காங்கிரஸ் மூத்த தலைவரும் தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தையுமான kumari ananthan உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூத்த அரசியல்வாதியான kumari ananthan வயது மூப்பு காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான இவர் பெருந்தலைவர் காமராசருடன் இணைந்து பணியாற்றிய பெருமையை பெற்றவர். முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர், முன்னாள் இந்திய மக்களவை உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தமிழ் இலக்கியங்களில் புலமை பெற்றவர், இலக்கிய பேச்சாற்றல் மிக்க தமிழ் இலக்கியவாதி என்று பன்முகத்திறன் கொண்டவர். தமிழகத்திற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் அரும்பாடுபட்டுள்ளார். இலக்கிய செல்வர் என பாராட்டப்பட்ட குமரி அனந்தனுக்கு கடந்த ஆண்டு தகைசால் தமிழர் விருது வழங்கி தமிழ்நாடு அரசு கௌரவித்தது. அவரது மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். kumari ananthan கன்னியாகுமரி மாவட்டம் குமரிமங்கலம் என்ற அகத்தீஸ்வரத்தில் சுதந்திர போராட்ட தியாகி ஹரிகிருஷ்ணன் தங்கம்மாள் தம்பதிக்கு முதல் மகனாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று மார்ச் பத்தொன்பதாம் தேதியன்று பிறந்த இவரின் இயற்பெயர் அனந்தகிருஷ்ணன். குமரிமங்கலம் அனந்தகிருஷ்ணன் பின்னாளில் kumari ananthan ஆனது. தொழில் அதிபர் எச் வசந்தகுமார் இவருடைய தம்பியாவார். தமிழில் முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களை பெற்றுள்ளார். சிறிது காலம் தமிழாசிரியராக மதுரையில் பணியாற்றினார். இவருக்கு தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட நான்கு மகள் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர். காங்கிரஸ் கட்சியில் அடிப்படை உறுப்பினராக தொடங்கி படிப்படியாக உயர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு நாகர்கோயில் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு மக்களவை உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் முறையே திருவொற்றியூர், ராதாபுரம் மற்றும் சாத்தான்குளம் ஆகிய தொகுதிகளில் இருந்து தமிழக சட்டமன்றத்திற்கு தேர்வானார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் kumari ananthan செயல்பட்டு இருக்கிறார். நாடாளுமன்றத்தில் தமிழில் கேள்வி கேட்கும் நிலையை உருவாக்கியவர் kumari ananthan. தமிழில் தந்தி விண்ணப்பங்கள், காசானை வேண்டும் என போராடி பெற்று தந்தவர். தமிழில் விமானங்களில் அறிவிப்புகள் வெளியிட வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். கலித்தொகை இன்பம், படித்தேன் கொடுத்தேன், நல்லாட்சி தந்த நாயகன் காமராஜ், குமரி அனந்தனின் தமிழ் அமுது, சிந்தனை பண்ணையில் பாரதியார், சிந்தனை பண்ணையில் பாரதிதாசன் உட்பட இருபத்தி ஒன்பது நூல்களையும் kumari ananthan எழுதியுள்ளார். குமரி அனந்தனின் மகளான முன்னாள் பாஜக மாநில தலைவர் மற்றும் தெலங்கானா ஆளுநரான தமிழிசை சவுந்தரராஜன் தந்தையின் மறைவு தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், தமிழ் கற்றதனால் நான் தமிழ் பேசவில்லை, தமிழ் என்னை பெற்றதனால் தான் நான் தமிழ் பேசுகிறேன் என்று பெருமையாக கூறியுள்ளார். மேலும், பேச வைத்த என் தந்தை திரு kumari ananthan அவர்கள் இன்று என் அம்மாவோடு இரண்டர கலந்து விட்டார். குமரியில் ஒரு கிராமத்தில் பிறந்து தன் முழு முயற்சியினால் அப்பழுக்கற்ற அரசியல்வாதியாக தமிழ் மீது தீராத பற்று கொண்டு tamilisai என்ற பெயர் வைத்து இசை இசை என்று கூப்பிடும் என் அப்பாவின் கணீர் குரல் இன்று காற்றில் இசையோடு கலந்துவிட்டது. வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சீரான வாழ்க்கை வாழ்ந்தவர் இன்று தான் வளர்த்தவர்கள் எல்லாம் சீராக வாழ்வதைக் கண்டு பெருமைப்பட்டு வாழ்த்திவிட்டு எங்களை விட்டு மறைந்திருக்கிறார். என்றும் அவர் பெயர் நிலைத்திருக்கும். தமிழக அரசியலில் பாராளுமன்றத்தில் முதன் முதலில் தமிழில் பேசியவர் இன்று தமிழோடு காற்றில் கலந்து விட்டார் என்று சொல்ல வேண்டும். மகிழ்ச்சியோடு போய் வாருங்கள் அப்பா. நீங்கள் மக்களுக்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை மனதில் கொண்டு உங்கள் பெயரில் நாங்கள் செய்வோம் என்று உறுதியோடு உங்களை வழி அனுப்புகிறோம். உங்கள் வழி உங்கள் வழியில் நீங்கள் எப்பொழுதும் சொல்வதைப் போல நாமும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவர்களையும் மகிழ்விக்க வேண்டும் என்று உங்கள் ஆசையை எப்போதும் நிறைவேற்றுவோம். போய் வாருங்கள் அப்பா. தமிழ் கற்றதனால் நான் தமிழ் பேசவில்லை, தமிழ் என்னை பெற்றதனால் தான் நான் தமிழ் பேசுகிறேன். நன்றி அப்பா, மகிழ்ச்சியோடு போய் வாருங்கள் என உருக்கமாக தனது தந்தைக்கு இரங்கல் பதிவு இட்டுள்ளார் tamilisai Soundararajan.